பத்திரிக்கையாளர் இவர் கார்த்திக் சார் அவர் பேசுனது தான் எனக்கு ஒரு மாதிரி கிடுக்கிடுக்கிடுக்குதுன்னு ஆகிப்போச்சு ஏன்னா என்ன மாதிரி தான் அவர் ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று எதார்த்தமாக சொல்ல அது பதார்த்தமாக போய் நான் ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு என்னென்னவோ ஆகிப்போச்சு இல்லை அந்த மாதிரி நான் சாதாரணமாக தான் பேசுது அது ஏதோ ஆகிப்போச்சு சரிங்களா அதனால் இந்த நேரத்தில் பத்திரிக்கையாளர் கார்த்திக் சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவர் கூட சேர்ந்து நானும் எதுவும் தவறாக பேசிருந்தால் என்னையும் மன்னிச்சுருங்க மன்னிக்கும் சொல்லு கொள்கிறேன் நன்றி ரஜினி கிஷன் மிகப்பெரிய ஹிட் அடிக்கிறான் எப்படி இப்ப ஒரு வாரமாக கௌரி கிஷன் அவர்கள் நல்ல பிரபலமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி ரஜினி கிஷன் அவர்களும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் பயங்கர பிரபலம் ஆவீங்க உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவ்வளவுதான் இதுக்கு மேல மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் கைத்தட்ட ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் பேட்டா பேட்டி சே ப்ளீஸ் கொஞ்சம் கை தட்டிடுங்க ஆ தேங்க்யூ இந்த ரஜினி கேங் இந்த படத்தில் நான் செகண்ட் ஹீரோ அப்படி தான் டைரக்டர் சொல்லி என்னை கமிட் பண்ணாரு ஸோ டேரக்டர் ரமேஷ் பாரதி சாருக்கு என் மனமார்ந்த நன்றி சம்பளம் கொடுக்கும்போது ப்ரொடியூசர் ரஜினி கிஷன் சார் அவரும் அப்படி தான் சொன்னார் நீங்கள் தாங்க செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி அவருக்கு என் மனமார்ந்த நன்றி இல்லை நீங்கள் சிரிக்கிறது பார்த்து நான் அதை போய் சொல்ல நினைக்கிறீங்க படம் பார்த்தீங்கன்னாக்க தெரியும் உண்மையிலேயே இந்த படத்தில் நான் செகண்ட் ஹீரோ எனக்கு ஃபைட் இருக்குது சாங் இருக்குது நல்லா நிறையா காமெடி இருக்குது படம் ஃபுல்லாக வருவேன் நல்லா ஜாலியாக பார்க்கலாம் படம் ஏன்னா நிறையா ரசிகர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க ஆனால் நீங்கள் தேட்டர் வாசலே நின்று கத்திகிட்டே இருக்கீங்களாண்ணா நீங்கள் எப்போ ஸ்க்ரீனில் போகிறீங்க உங்களை பார்த்து நாங்கள் கத்தி விசிலரிச்சி சந்தோஷம் பண்ணணும் அந்த ரசிகர்களுக்கு நல்ல ஒரு ட்ரீட் தான் இந்த ரஜினிகாந்த் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஹிட் வரும் இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த கணா காலங்கள் ஜான் சாருக்கும் இயக்குனர் நிதிஷ் அவர்களுக்கும் தம்பி ஜெயன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் ஏன்னா அந்த கணா காலங்கள் வெப் வெப்சீரீஸில் நடிக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இயக்குனர் ரமேஷ் பாரதி சார் அதுக்கு வந்து டைரக்டராக வந்தாங்க அப்போது நான் ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரமேஷ் சார் சொன்னாங்க கூல் நான் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து உங்களை கவனித்தேன் எனக்கு வந்து அப்புறவே வந்து நீங்கள் வந்து இம்ப்ரஸ் ஆகிட்டீங்க நான் இவ்வளோ நாளாக நீங்கள் தேட்டரில் வந்து கத்திட்டு அப்படிலாம் போகிறத வச்சு இவர் வந்து ரொம்ப ரகடான ஆள் போல் அடங்க மாட்டார் போல் அப்படி தான் இருந்தேன் ஆனால் உங்கள் கூட ஒர்க் பண்ணவும் தான் தெரிஞ்சுது நீங்கள் உண்மையிலே ரொம்ப தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறாள் அப்படின்னு அப்படின்னு சொன்னது மட்டும் ஏன்னா பல பேர் அதே மாதிரி சொல்லுவாங்களே சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த கணக்காலம் காலங்கள் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ப்ரோ ஒரு ஒரு ப்ராஜெக்டில் கம்மிட் ஆனோன்னா எனக்கு ஃபோன் பண்ணார் சார் தான் சம்பளம் பேசினார் அதுக்கப்புறம் இப்போ இந்த படம் ரஜினி கேங் படம் நடிக்கிறப்ப அப்பவும் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இதில் ஒரு பெரிய கேரக்டரு நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ நீங்கள் வந்து இதில் நடிக்கணும் சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு ஆப் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க ரமேஷ் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி நீங்கள் என்னோடய வயசில் கம்மியாக தான் இருப்பீங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்க இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்க ஆடியோ ரிலீஸில் நான் ஏதோ ஒன்று கூறுட்டு வாக்கல அப்படி சில பேருக்கு பிடிக்கும் சில பேருக்கு பிடிக்காது எதுவுமே ஓவராக போல் அப்படின்னு கூட நினைக்கலாம் ஆனால் இன்றைக்கி இந்த ரஜினிகாங்க் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி எதுக்கு பண்ணுறாங்க இந்த படம் வந்து நல்லா வியாபாரம் ஆகணும் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ப்ரொடியூசர் அவர்கள் இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறாங்க நான் வந்து நடிக்காத படத்துக்கே அந்த ஆட்டம் ஆடுவேன் நான் நடித்த படம் காலில் சலங்கை கட்டிவிட்டால் எப்படி ஆடுவேன் இப்போ நிறையா பேருக்கு இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு தெரிஞ்சிருச்சு கூல் சுரேஷ் வந்து நடிக்காத படத்துக்கே இவ்வளோ எஃபெக்ட் போடும்போது அவன் நடித்தாக்க நல்லா எஃபெக்ட் போடுறான் அப்படின்னு தெரிஞ்சதுனால இப்போ நிறையா படம் நடிக்கிறான் விரைவில் அதற்கான அறிவிப்பில் வரும் மூணு படம் ஹீரோவாக நடிக்கிறான் நாளைக்கு ஒரு படத்தோட டப்பிங் கூட போகிறான் ஸோ அதெல்லாம் வந்து அறிவிப்புகள் வந்துட்டு தான் இருக்கும் ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ரசிகர்களுக்கும் ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கும் என்னை மனம் மார்ந்த நன்றி அது மட்டும் இல்லை ப்ரொடியூசர் ப்ரொடியூசரோட பேர் தெரியும் ரஜினி கிஷன் இப்போது கௌரி கிஷன் அவங்க வந்து ஃபேமஸ் ஆயிருக்காங்க அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்கான காரணமாக இருக்கிற பத்திரிகையாளர் நம்ம கார்த்திக் சார் நீங்கள் கடைசி ரோவில் உட்காந்து என்னை வாழ்த்துறதுக்காக வந்திருக்கீங்க எனக்கு மனமார்ந்த நன்றி நான் இங்கேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் என்னங்க இந்த இதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு அப்போ அவர் சொன்னார் அது என்னென்னு தெரியலங்க கிஷன்னு பேர் போட்டாலும் என்ன அறியாமலே நானே அங்கே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்புறம் நான் தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன் சார் ரஜினி கிஷன் கௌரி கிஷன் நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி எதுவும் அப்படின்னு கேட்டேன் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க அவங்க வேற இவங்க வேறன்னாங்க வாழ்த்த வருகை தந்துள்ள ப பத்திரிக்கையாளர் கார்த்திக் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் இந்த படத்தில் தயாரிப்பாளர் ரஜினி கிஷன் சார் அவர் வந்து தயாரிப்பாளர் ப்ளஸ் ஹீரோ ஆனால் அதையும் தாண்டி இப்போ படத்தில் வந்து அசிஸ்டன்டாக்டராக வைப்பார் நடிச்சுக்கிட்டே இருப்பார் திடீர்னு பார்ப்பார் ஏன்னா கண்டினியூட்டி தப்பாக இருக்க அதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அதே மாதிரி சாப்பிட்டுட்டே இருப்பான் டக்குன்னு வந்து என்ன உங்களுக்கு பொரியல் வைக்கலையா அப்பளம் வைக்கலையா அப்படின்னு சொல்லி அதுலேயும் எஃபெக்ட் ஸோ அந்த மாதிரி சாப்பாடு விஷயத்துலேயும் தலையிடுவார் ஸோ அப்படி எல்லாமே இது வந்து அவரோட ரேஞ்சுக்கு எனக்கு தெரிஞ்சு கால் மேலே கால் போட்டு அவர் பாட்டுக்காக கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்கலாம் ஆனால் அப்படி இல்லாமல் தன்னுடைய படத்துக்கு எவ்வளோ எஃபெக்ட் போடணுமோ அதுவும் இல்லாமல் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு கேரள வந்துருச்சா அஷ்டனுங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா சாப்பாடு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அவ்வளோ மெனக்கெட்டார் அதாவது ஒவ்வொரு நடிகனாக மட்டும் இல்லாமல் சக நண்பராகவும் இருந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க என் மனமார்ந்த நன்றி நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் அதுக்கப்புறம் கதாநாயகி இருமா பேரை எழுதி வச்சேன் துவி விகா ஆ துவி விகா நான் துவி விகா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் ஜோதிகா இருக்காங்க மாலவிகா இருக்காங்க கனகா இருக்காங்க பூமிகா இருக்காங்க இப்படி கா வரிசையில் இந்த துவி விகா அவங்களும் அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போவீங்கன்னு நான் அவங்க தலையில் கை வச்சதை பார்த்தா பேர் மாற்றி சொல்லணும் து து துவி விகா துவிவிக்கா அந்த துவிவிகா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்ப கூட பாருங்க நான் தமிழன் அவங்க வந்து மலையாளி ஆனால் மலையாளிக்கு அந்த பேர் கரெக்டாக சொல்ல வருது தமிழனா இருந்து எனக்கு அந்த துவிவிக்கா அப்படின்ற பேர் எனக்கு கரெக்டாக இருந்தாலும் நீங்க கண்டிப்பாக ஜோதிகா மேடம் பூமிகா மேடம் கனகா மேடம் இவங்கெல்லாம் விட்டு இடத்தை நீங்கள் கண்டிப்பாக பிடிப்பீங்க சரிங்களா மனமார்ந்த வாழ்த்துக்கள் அது மட்டும் இல்ல படம் நடிக்கும்போது எனக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க அதுக்கு மனமார்ந்த நன்றி ஏன்னா நிறைய இடத்துல வந்து நான் அவ்வளவா பெண்கள்கிட்ட போய் பேச மாட்டேன் நான் உண்டு என் வேலை ஒன்றா இருப்பேன் இயக்குநருக்கு தெரியும் உண்மைதான் டேரக்டர் ப்ரொடியூசரை கேட்டா தெரியும் ஆனால் என் கூட சக நண்பராக என்ற நல்லா பேசுனாங்க அவங்களோட நடிப்பு கூட பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஷார்ட்டில் வந்து திரும்பி என்னை இப்படி அடிக்கணும் அவங்க பேய் வந்ததுனால அடிக்கணும் ரெண்டு மூணு ரிஹர்சல் பார்த்தாங்க அப்போ ரிகர்சல் பார்க்குறப்போ நல்லா ஓங்கி ஓங்கி அடித்தாங்கண்ணா மேடம்கிட்ட போய் அம்மா அப்படி அடிக்காதீங்கம்மா நெஞ்சு வலிக்கிறத விட எனக்கு நிறையா முடி இருக்குது முடியெல்லாம் பிச்சுக்குன்னு வந்துடுதுமா அதுதான்மா வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன் சரி சரி சார் நான் இனிமேட்டு மெதுவாகவே அடிக்கிறேன் அப்படின்னா டேரக்ட் ஆக்ஷன் சொன்னோன்னா கொப்ப மேலே ஓங்கி ஒரே அடி இந்த செயின்லாம் பிச்சுக்கின்னு போயிடுச்சு உண்மையிலே அப்போ அசன்ட்லாம் போய் தேடணும் அந்த செயினை அப்புறம் மறுபடியும் தேடி எடுத்தாச்சு அந்த அளவுக்கு ஒர்க்கு மேலே ஒரு கான்ஃபிடென்ட்டாக நல்லா அது கரெக்டாக வரணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஒர்க்கு நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்கள அதுக்கப்புறம் அடுத்த ஷார்ட்டு மறுநாள் இருந்துச்சு அப்புறம் போய் இங்கெல்லாம் சேவிங் பண்ணிட்டு தான் வந்து நடித்தேன் அப்புறம் நான் சும்மா இது ஒரு காமெடிக்காக ஏதோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே என் ஹஸ்டனுக்கு தெரியும் அவன் தான் ட்ரிம்மரை வச்சு சேவ் பண்ணி விட்டான் ஸோ அந்தளவுக்கு நான் வந்து எஃபெக்ட் போட்டு அந்த அம்மா கூட பயந்து போய் இதெல்லாம் நான் நடித்தேன் அது பார்க்குறவங்களுக்கு காமெடியாக கூட தெரியல ஆனால் சீரியஸ் இது நடந்தது ஸோ இவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த படத்தில் ஹீரோயின் அவர்கள் ஹீரோ செகண்ட் ஹீரோ கூல் சுரேஷ் இவங்களை தவிர மூணாவது ஒரு ஒரு ஹீரோ ஒருத்தர் இருக்கார் அது யாருனாக்கா நாய் அதில் இதில் ஃபோட்டோவில் போறதுக்கா அவங்க அந்த ஹீரோவையும் இந்த ஹீரோவையும் தவிர அந்த நாய் கூட தான் ரொம்ப நேரம் அவங்க ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டது கூட அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து காரில் சாப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான் பார்த்தேன் அந்த நைட் எஃபெக்ட் எல்லாம் சாப்பிட்டாங்க ஸோ அந்தளவுக்கு இந்த படத்தில் வந்து பேய் மட்டும் நடிக்கல நாயும் நடிச்சிருக்கு நன்றி உள்ள நாயும் நடிச்சிருக்கு ஸோ இந்த படத்தை வந்து பாருங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அப்புறம் இந்த படத்துக்கு பக்கத்துணியாக இருந்த மேனேஜர் சந்துரு சார் அவங்க வந்து எங்களால் ப்ரொடியூசர்கிட்டையும் டைரக்டர்கிட்டேயும் மற்ற செட்டு வேலை செய்கிறவங்களால் எந்த பிரச்சனை வந்தாலும் சந்துரு சார் அவரோட ஹஸ்டண்ட் சீனு சார் எல்லாருமே எவ்வளோ திட்டு வாங்கி ஹெல்ப் பண்ணாங்க சந்துரு சார் நீங்கள் வந்திருக்கீங்களா என்னென்னு தெரியல சீனு சார் வந்திருக்கீங்களா நான் தெரியல மனமார்ந்த நன்றி அப்புறம் அஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அதில் வந்து நம்ம ரஜினி கிஷன் அவர்களுடைய மகன் சின்மய அவர்களும் ரொம்ப பொறுப்போடு அக்கறோவில் இருந்தாங்க அவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வைரா சுந்தரமாணிக்கம் ராகுல் பிரபு காஸ்ட்யூம் பார்த்த பிரபு ஏன்னா இது இது கூட ஞாபகம் மனம் இது கூட இவங்க கம்பெனிலேருந்து திருடுன்னு தான் அது ஞாபகம் மனம் தெரியல அன்னைக்கு கண்டினியூட்டி அதோட இப்போ வரைக்கும் கையில் போட்டுட்ருக்கேன் ஒரு ஒரு வைராகியம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் இதே மாதிரி தங்கத்தில் வந்து நம்ம ரஜினி கிருஷன் சார் எனக்கு ஒன்று வாங்கி தருவார் அப்படின்ற ஒரு ஒரு வைராகியத்தில் இருக்கேன் நான் எதிர் கண்டிப்பாக சூப்பர் ஹிட்டு சார் கண்டிப்பாக ஹிட்டு நீங்கள் வாங்கி தராட்டி உங்களுக்கு நான் வாங்கி தருவேன் அடுத்த படத்தில் என்னை நீங்கள் ஆக்கும்போது சரிங்களா உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொள்கிறேன் எல்லாரையும் அப்புறம் டைரக்டர் சார் அவங்கள பற்றி சொல்லி ஆகணும் நான் இது வரைக்கும் பல படங்கள் ப நடிச்சிருக்கேன் இது பண்ணியிருக்கேன் இந்த படம் பதிமூணு நாளில் பேசின மாதிரியே டேட்டு ஒரு டேட்டு கூட மாறாமல் பதிமூணு நாளில் படத்தை முடிச்சிட்டாரு நடுவில் மழை வந்ததுனால ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்டன்ட் ஆச்சு அது கூட எதுக்குனாக்கா இந்த பேட்ச் ஒர்க்காக தான் எக்ஸ்டண்ட் ஆச்சு என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ராமநாராயண் சார் டேரக்டர் பி வாசு சார் அவங்க தான் போட்ட ஷெடியூலை கரெக்டாக பதிமூணு நாளில் பதினஞ்சு நாளில் முடிப்பாங்க அப்படி அப்படி ஒரு திறமையான இயக்குநர் அதற்கு காரணம் புடீஸ்வரோட வழியை தெரிந்து நம்ம வந்து ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு மதியானம் ரெண்டு மணி வச்சு மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் கூட எடுப்பார் நான் நிறையா ஷாட்டில் தூங்கிட்டே கூட நடித்தேன் அதெல்லாம் சார் வந்து பார்த்து ரசித்தார் அப்படி ஒரு ஒரு அருமையான இயக்குனர் உண்மையிலேயே இந்த இயக்குனர்களிடம் வேலை பார்க்குற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நீங்களாம் கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க நீங்களாக வந்திருக்கீங்களான்னு தெல சாரை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக வந்திருக்கீங்களா உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பக்கத்துணையாக இருந்த தொண்டன் பாலா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி வாழ்த்த வருகை தந்துள்ள திருமலை சாருக்கும் மனமார்ந்த நன்றி ஏன்னா இன்னமும் அவர் ஒரு துடிப்பான இளைஞர்கள் தான் திருமலை சார்ட்ட நான் வந்தவனே நான் அவர்கிட்ட பேசும்போது பேசினேன் கூலு நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது பார்த்தியா அப்படின்னு என்ன சார் அப்படின்னா நானும் கலர் ஷூ போட்டிருக்கேன் நீயும் வெள்ளை கலர் ஷூ போட்டிருக்க அப்படின்னு சொல்லி சொன்னார் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் ஒருத்தர் சொன்னார் நீங்கள் இப்போ உங்கள் இந்த காஸ்ட்யூமில் வந்து தலைவர் எம்ஜிஆர் ஐயா மாதிரி இருக்கீங்க அப்படின்னு அவரோட இடத்த யாருமே பிடிக்க முடியாதுங்க புரட்சி தலைவரோட மறு உருவம் வேணால் இந்த லெஜண்ட் ஐயா அவர்களை வேணால் சொல்லலாம் அவர் கூட முன்னப்பின்னா அவர் மாதிரி கூட காஸ்ட்யூம் போட்டிருக்காரு ஆனால் புரட்சி தலைவரோட இடத்த நான்லாம் துளியளவும் வந்து அது வந்து இடம் பிடிக்கவே முடியாது அப்புறம் முனிஷ்காந்த் சார் நாங்கள் வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒன்றா சேர்ந்து நடித்தோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு அவர் கூட சேர்ந்து நடித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஆண்டனி சார் ஆண்டனி தான் சார் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி ஏன்னா நீங்கள் பாட்டு பாடுறது மட்டும் இல்லை பேசுகிறது கூட அது ஒரு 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 எனர்ஜிட்டிக்காக தான் இருக்கும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை திருத்திக்கிறோம் படத்துக்கு பக்கத்துணையாக இருக்கிற மாலிக் சார் உங்களுக்கும் நன்றி வந்திருக்காரா உங்களுக்கு நன்றி அப்புறம் கோபுரா தம்பி என்னை விட்டுட்டு எல்லாரும் ஏதோ கிஃப்ட்டு கொடுத்துருக்க உனைய பற்றி நிறையா இதில் நான் தான் பேரை அழிச்சிட்டேன் நீ அடுத்து என்ன கிஃப்ட் தெரியும் நான் அப்போ தான் பேசுவேன் சரிங்களா போதும்னு நினைக்கிறேன் ஆ வாடா தம்பிங்க இது வரைக்கும் நான் ஒரு இரநூறு படத்துக்கு மேலே நடிச்சிட்டேன் முந்நூறு படத்துக்கு மேலே ஆடியோ ரிலீஸ் பண்ணி ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன் எவ்வளோ நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்கேன் இது வரைக்கும் அந்த முந்நூறு ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சியில் வருத்தத்தோட சொல்கிறம்பா பெண்கள் தான் காம்பேர் பண்ணி என்னை கூப்பிடுவாங்க நீ என்னை இப்படி அவமானப்படுத்தவும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆனால் இது வந்து யாரோ ஒரு திட்டமிட்ட சதி தான் அது கூல் சுரேஷ் வந்து ஆடியோ ரிலீஸுக்கு வரான் அதனால் பெண்களை வந்து நான் சகோதரியாக தான் நினைக்கிறது அவனை வந்து மேடைக்கு கூப்பிடும்போது கொஞ்சம் உஷாராக காம்பேர் பண்ணுறதுக்கு வந்து பெண்களை கூப்பிடுவானா ஆண்களை ப்ரொடியூசர் சொன்னாருங்களா உங்களுக்கு அஞ்சு பவுன் செயின் வாங்கி தரலான்னு பார்த்தேன் அப்படி என்னை என்னை அவமானப்படுத்திய தம்பிக்கு பேர் என்ன பேரு ஸ்ரீராம் கார்த்திக் ஸ்ரீராம் கார்த்திகை எனக்கு என் மனமார்ந்த நன்றி இதை இதை ஏற்பாடு பண்ண பிஆர்ஓ சதீஷ் சாருக்கு நன்றி அவரோட சதி வேலையா என்னன்றது தெரியல அவருக்கும் என் மனமார்ந்த நன்றி அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு ஆடியோ ரிலீஸ் அப்படின்னு வந்து என்னால் வந்து நம்பவே முடியலைங்க ஏன்னு கேளுங்களேன் ரஜினி கிஷன் சார் வந்து என்கிட்ட சொன்னார் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் தாங்க ஆனால் அங்கே வந்தாக்க ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு இந்த பக்கம் ஃபுல்லா சவுகார் பேட்டா இந்த பக்கம் ஃபுல்லா சைதா பேட்டா அப்படி தனித்தனியா தெரியுறாங்க இந்த பக்கம் பார்த்தா வெள்ள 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 வெள்ளேன்னு வெளியே இருக்கிறாங்க இந்த பக்கம் தான் கண்ணக இல்லை மா நிறமாக இருக்காங்க கலந்து இருக்கிறாங்க அப்புறம் அது எதுவும் எதுவும் சொல்லிட போகிறீங்கப்பா ஏன்னா ஸ்டேஜில் பேசினா ரொம்ப பயந்து பேச வேண்டியதா இருக்கு ஏன்னா இப்ப சமீபத்துல நம்ம பத்திரிகையாளர் இவர் கார்த்திக் சார் அவர் பேசினது தான் எனக்கு ஒரு மாதிரி கிடுக்கிடுக்கிடுக்குன்னு ஆகி போச்சு ஏன்னா என்ன மாதிரி தான் அவரு ஏதோ ஒன்று ஏதோ நம்ம எதார்த்தமாக சொல்ல அது பதார்த்தமாக போய் நான் ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு என்னென்னவோ ஆயிப்போச்சு இல்லை அந்த மாதிரி நான் சாதாரணமாக தான் பேசு அது ஏதோ போச்சு சரிங்களா அதனால் இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் கார்த்திக் சார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த மார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு அவர் கூட சேர்ந்து நானும் எதுவும் தவறாக பேசியிருந்தால் என்னையும் மன்னிச்சிருங்க மன்னிக்க சொல்லக்கூடாது வருத்தத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் நன்றி கிஷன் மிகப்பெரிய ஹிட் அடிக்கணும் எப்படி ஒரு வாரமாக கௌரி வாரிஷன் அவர்கள் நல்ல பிரபலமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி ரஜினி கிஷன் அவர்களும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் பயங்கர பிரபலம் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வெந்து தனிந்தது காடு ரஜினி கிஷனுக்கு வணக்கத்தை போடு தண்ணியில இருக்கும் மீன் நன்றி நன்றி நல்ல